வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம தொழிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம என்ன தொழில் அப்படிங்கிறத வந்து நாளைக்கு வந்து வீடியோவில் பதிவிடுறேன். இப்போ நம்ம வந்து என்ன மீன் சமைக்க போகிறோம் அப்படின்னா வந்து சூரை மீன் தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதை தான் வந்து இப்போ வந்து நம்ம வந்து சமைக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் தொழிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஓட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து 6 மணி நேரத்துலேருந்து 7 மணி நேரம் வந்து ஓட்டு ஓடும். இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதனால் வந்து நம்ம மதிய சாப்பாடுக்கு வந்து ரெடி பண்ணுறோம். தொழிலுக்கு மொத்தம் எத்தனை பேர் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து 7 பேர் வந்து போகிறோம். இப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மதியத்துக்கும் நைட்டுக்கும் சேர்த்தே வந்து சமைக்கிறோம். அதிகபட்சமாக கடலில் 7 நாள் வரை நாங்கள் வந்து தொழில் பார்ப்போம். மீன் வர்றதை பொறுத்து ஒரு 3 நாள் 4 நாள்லேயே நல்லா பாடு வந்துருச்சு அப்படின்னா வந்து கரையை திரும்பிடும். அப்போ 7 நாளைக்கு தேவையான மளிகை ஜாமானை வந்து வாங்கிடுவோம். காய்கறி இந்த மாதிரி எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஐஸ் பாக்ஸில் வந்து வச்சுருவோம். அதில் தான் பானையை வந்து இந்த மாதிரி கயிறு வச்சு நாங்கள் வந்து கெட்டிடுவோம். எதனாலன்னு பார்த்திங்க அப்படின்னா வந்து போட்டு போய்கிட்டு இருக்கும்போது காற்று அதிகமாக அடித்தாலும் சரி போட் வந்து ஆடும். அப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்து பானை வந்து விழுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே நாங்கள் வந்து பானையை கெட்டிடுவோம். இப்போ அண்ணன் வந்து வைரஸில் பேசிக்கிட்டே வந்து போய்கிட்டு இருக்காங்க. என்ன கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து எய்த்து வரக்கூடிய போட்டுகள், அதுக்கப்புறம் வந்து விலங்கு கிடக்கக்கூடிய போட்டுகள்கிட்ட வந்து எந்த இடத்துல வந்து மீன்கள் அதிகமாக இருக்குது, உங்களுக்கு தொழில் எப்படி நிலவரம் அப்படிங்கிறத கேட்பாங்க. அவங்களுமே வந்து சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுமே வந்து அந்த இடத்துக்கு போகலாம். இல்லை அப்படின்னா வந்து நம்ம எப்போவுமே வழக்கமாக பார்க்குற இடத்துக்குமே வந்து போவோம். தொழில் அங்கே வந்து சுமாராக இருந்துச்சுன்னா.
இப்போ மீன் குழம்புக்கு தேவையான புளியை வந்து இப்போ அண்ணன் ஊற வைக்க போகிறாங்க. இதான் நம்ம போட்டில் உள்ள ஐஸ் பாக்ஸு. மொத்தம் எத்தனை பார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து 30 பார் உள்ளே வச்சுருக்கிறோம். அண்ணன் இறங்குறாங்க, தக்காளி எடுக்கிறக்காண்டி இறங்குறாங்க. தக்காளி, பச்சை மிளகா, மல்லிச்செடி எல்லாமே இதுக்குள்ள தான் வச்சுருப்போம். நாங்கள் தொழிலுக்கு வந்து முழு பார் ஐஸாக தான் வந்து கொண்டு போவோம், உடச்சி கொண்டு போக மாட்டோம். மீன் கிடைக்கிறத பொறுத்து நம்ம பாரை வந்து உடச்சி ஐஸ் போட்டுக்கிடுவோம். குழம்புக்கு தேவையான சூரை மீனை வந்து நம்ம வந்து வெட்டியே வாங்கிட்டு வந்துட்டோம். சூரை மீன், கேர மீன் இது எல்லா மீனுமே வந்து ரத்தச்சத்து அதிகமாக இருக்கும். நம்ம 2 நேரம் கடல் தண்ணிலையும் ஒரு நேரம் பார்த்திங்க அப்படின்னா வந்து நல்ல தண்ணியும் கழுவி வைப்போம். ரத்த சத்து அதிகமாக இருக்கும். ரத்தச்சத்து கம்மியாக இருக்கிறவங்க அந்த மீனை வந்து அதிகமாக வாங்கி சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இல்லை ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த சூரை மீன் குழம்பு வாடை வந்து பிடிக்காது. ஏன்னா கொஞ்சம் லைட்டாக கவுச்சி வாடை அடித்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப சத்தான மீன் இது. நம்ம கடற்கரை பக்கத்துலேயே வந்து கேரை, சூரை மீன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பாறை, பெரிய பெரிய பாறை மீனெல்லாம் வெட்டி போடுவாங்க. அதை தான் வந்து அதிகமாக கடலுக்கு போகிறவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. சமைக்க வந்து என்னென்னா மீன் வாங்கிட்டு போக முடியாதவங்க, சங்கொலி வளத்துக்குலாம் போகிறவங்க வந்து அந்த மீன்களை தான் வந்து அதிகமாக வந்து வாங்கிட்டு போவாங்க.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டோம். வதக்கினதுக்கப்புறம் இப்போ வந்து அண்ணன் வந்து மசாலா பொடி வந்து குழம்பு மசாலா போடுறாங்க. போட்டு அப்படியே வந்து கிளறுவாங்க. அந்த கிளறும் போதே அந்த வாடை வந்து போயிடும். புளிக்கரைசலில் ஊற்றிட்டாங்க. இப்போ அண்ணன் வந்து மீனை போடுறாங்க. குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னும் குழம்பு பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். அதுக்குள்ளேயும் அண்ணன் வந்து வசியில் வந்து எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடு எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சுண்டுனா அப்படின்னா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சுண்டை வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு 15 மைல் தொலைவில் வந்து வந்தாச்சு. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கனவா கட்டை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் சாப்பிட வேண்டியதான். நாளைக்கு நான் வந்து கட்டாயம் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன், என்ன தொழிலுக்கு போகிறேன்னு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம சேனலில் வந்து இப்போ தான் அதை முதல் தடவையாக வந்து பதிவிடுறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.